Om Sairam. என் அன்பு குழந்தையே, அவசரமான செய்தி என் செல்லமே. இந்த சாயப்பாவின் உத்தரவை மீறாதே. நான் சொல்வதை இப்பொழுதே கேள் என் செல்லமே. வாழ்க்கையில் வெற்றி தோல்விகள் பற்றி கவலையே இல்லை. இன்பமும் துன்ப பலன்களை பற்றிய எண்ணமும் இல்லை. வாழ்க்கையில் தேறுவதா தவறுவதா என்ற தடுமாற்றமும் எனக்கில்லை. என்னை பற்றி கவலைப்பட வேண்டிய பொறுப்பை என் சாயப்பாவிடம் வைத்துவிட்டு தான் இனி நான் சுகமாகச் செல்லப் போகிறேன். ஆம் செல்லமே, கவலை இல்லாமல் இருங்கள் என் செல்லமே. இந்த நல்லதொரு காலை பொழுதில் மனம் நிறைந்து நான் உன்னை வாழ்த்த வந்துள்ளேன். இன்று நீ மனம் உருகி என்னிடம் கேட்கும் எதுவாயினும் கிடைக்கப் போகிறது. இதோ எனது இந்த ஆசைகளை முழுமையாக கேட்டுவிட்டு உன் மனதில் இருக்கும் வேண்டுதல்களை என் பாதத்தில் வைத்துவிடு. அதை நான் உனக்கு நிறைவேற்றித் தருவேன் என்று இந்த நல்ல நாளில் உன் சாயப்பா உனக்கு வாக்களிக்கிறேன். ஏன் வரமாக பரிசாக தருகிறேன் என் செல்லமே. நிரந்தரமற்ற பிறர் அன்பிற்காக ஏங்கி தவிர்க்கிறாய் நீ. வாழ்க்கையே போர்க்களமாக இருக்குதென்று கவலைப்படாதே. விரைவில் இந்த நிலைமை மாறும். இந்த சாய்பாபாவின் மீது நம்பிக்கை வை, எல்லாம் சரியாகிவிடும். எனக்கு நீ முக்கியம் என் செல்லமே. நீ கேட்டதை விட உனக்கு அதிகமாக கொடுக்கப் போகிறேன். உனது விருப்பம் நியாயமானது என்று நீ நினைக்கும் நீ அதற்கு தடையேதும் வந்தால் என்ன செய்வதென்று தெரியாமல் தவித்து கொண்டிருக்கிறாய். உனக்கான கவலைகளை எல்லாம் தூர வைத்துவிட்டு சலனமற்ற என் பாதங்களில் சரணடைந்து விடு. தடைகளை அனைத்தும் நொறுங்கும். உனக்காக உன் சாயப்பா நான் இருக்கிறேன். வாழ்க்கையை சந்தோஷமாக அமைந்திட வேண்டும். திருமண வாழ்க்கையை கடமை என்று இல்லாமல் சந்தோஷமாக வாழ்ந்து காட்ட வேண்டும் என் செல்லமே. தியாகமும் பொறுப்புணர்ச்சியும் அந்த வாழ்க்கையில் கண்டிப்பாக இருக்க வேண்டும். ரெண்டு பேருடைய எண்ணமும் ஒரே மாதிரியாக இருந்துட்டால் திருமண வாழ்க்கை சந்தோஷமாக அமைந்துவிடும். அந்த திருமண வாழ்க்கையே அழகாக இருக்கும். சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்பட்டது என்றுதான் சொல்லுவார்கள். ஆம் செல்லமே, எந்த குறையும் இல்லாமல் சகல சௌபாக்கியத்துடன் வாழப்போகிறீர்கள். இந்த பிறவியில்தான் அவள் உனக்கு தாய். குழந்தைக்கு இதுவரை செய்ததை விட உன் குழந்தை உனக்கு செய்வதை பார்த்து நீ வியக்கப் போகிறாய். மனிதர்கள் உனக்கு எல்லா வழிகளையும் மூடினாலும் நான் உனக்கென்று ஒரு புதிய பாதையை, அதாவது புதிய வாசலை திறந்து வைப்பேன்.
உன் மனப்போராட்டத்திலிருந்து உன் சாயப்பா நான் உன்னை விடுவிப்பேன். இதோ உன்னை வெறுத்தவர்கள் வெட்கப்படும்படி அன்பு காட்டு. அவர்களுக்கு தெரியட்டும் இவர்களையா வெறுத்தோம் என்று. நீ மகிழ்ச்சி பாதையில் செல்லப் போகிறாய் என் செல்லமே. எத்தனையோ துன்பங்களை கடந்து வந்து விட்டேன். ஆம் செல்லா, ஆம் சாயப்பா, மனதில் ஆனால் ஏதோ ஒரு பயம். இந்த வாழ்க்கை என்னவெல்லாம் கற்றுத்தரப்போகிறதோ என்றுதானே மனதில் அசை போட்டு கொண்டிருக்கிறாய். ஆனால் இனி வாழ்வில் புலம்புவதற்கும் பயப்படுவதற்கும் ஒன்றுமே இல்லை. எல்லாவற்றையும் நீ கடந்து வந்து விட்டாய். ஏமாற்றமான உன் வாழ்க்கை இனி ஏற்றம்தான் தரப்போகிறது என் செல்லமே. உன் வெற்றிக்கான நடுவில் ஏன் இத்தனை சறுக்கல்கள் தோன்றுகிறது என்றால் உன் மன வலிமையை சோதிப்பதற்காகத்தான். உன் மன வலிமையுடன் போராடி அந்த போராட்டத்தில் வெற்றியையும் கண்டுவிட்டாய் அல்லவா? என் சோதனைகள் அனைத்தையும் வென்று விட்டாய். ஒவ்வொரு முறையும் நீ கஷ்டங்களையும் துன்பங்களையும் அனுபவிக்கும் போது எந்த துணையுமின்றி நிற்கதையாய் நிற்பது போல உணர்கிறாய் அல்லவா? யாரும் இல்லை, நடுவில் எந்த துணையும் இல்லாமல் நிற்கதையாய் நிற்கிறேன் என்ற எண்ணத்தை மறந்து ஒரு நிமிடம் கண்களை மூடி எதையும் யோசிக்காமல் சாந்தமாக மாறி அமைதியான சூழலை உனக்குள் கொண்டு வா. அந்த நிமிடம் நிற்கின்றதே இந்த சாய்பாபாவின் பிடியில்தான் என்று புரிந்து கொள். நிச்சயமாக உன் வாழ்வில் என் துணையோடு பல மங்களகரமான நிகழ்வுகள் உண்டாகும். ஆம் செல்லமே, அந்த நேரத்தில் மயங்கக்கூடாது, கலங்கக்கூடாது. ஏனென்றால் காலம் பொன் போன்றது. வரும் பொன்னான நாட்களில் உன் வீட்டில் நிச்சயமாக நல்லது நடக்கும். எல்லோருக்கும் வாழ்க்கையில் ஏமாற்றம், தோல்வி, தவிப்பு, துரோகம் இருக்கத்தான் செய்யும். அதை அப்படியே விட்டுவிட்டு அடுத்த நிகழ்வுகளை நோக்கி பயணம் செய்வதுதான் உனக்கு நல்லது. ஏனென்றால் உன்னை சுற்றி உள்ள சில பிரச்சனைகளுக்கான தீர்வு உன்னிடம்தானே உள்ளது. அதை முதலில் புரிந்து கொள் என் செல்லமே. உன்னை ஒவ்வொரு சிக்கலில் இருந்தும் நான் விடுவித்து கொண்டுதான் வருகிறேன். ஆனால் நீயோ ஏதாவது ஒரு புதிய சிக்கலில் மாட்டிக்கொண்டு விடுகிறாய். அதிலிருந்து வெளியேறவும் முடியாமல் மாட்டிக்கொண்டு முழிக்கின்றாய். எதை செய்தாலும் என்னிடம் கேட்டு செய் என்று நான் கூறுவதையும் அடிக்கடி மறந்து விடுகின்றாய். அந்த அளவுக்கு உன்னுடைய கவனம் சிதறி கிடக்கின்றது. நான் சொல்வது உண்மைதானே? நான் தானே உனக்கு கூறுகின்றேன். உன்னுடைய அத்தனை காரியங்களையும் நான் முன்னின்று நடத்தி உன்னை வெற்றி பாதையில் செல்லச் செய்வேன் என்று உனக்கு நான் சொல்வதை மறந்து விட்டாயா? கொஞ்சம் பொறுமையாக மட்டும் இரு என்றுதான் உன்னிடத்தில் நான் அடிக்கடி கூறிக்கொண்டிருக்கிறேன். ஆனால் எப்போதும் ஏதோ ஒரு யோசனையுடன் இருந்து கொண்டு உன்னுடைய குடும்பத்தார்கள் என்ன பேசுகிறார்கள் என்பதை காதில் வாங்கி கொண்டாலும் அதை கருத்தில் பதிய விடாமல் இருந்தால் என்ன அர்த்தம் சொல் பார்க்கலாம்.
நீ யோசனை செய்து கொண்டே இருப்பதால் நீ நினைப்பதெல்லாம் நடந்து விடுமா? சொல். அதற்கென்ற நேரத்தை நான் உருவாக்க வேண்டாமா? நீ எதிர்பார்க்காத விஷயங்களை எதிர்பாராத நேரத்தில் நான் செய்து கொடுக்கவில்லையா? அதே போலத்தான் இனி எல்லாம் சுபமாக சுகமாக முடியும். உனது முயற்சியை கைவிட்டு விடாது எந்த பலன்களையும் எதிர்பாராமல் மனதை சலனமின்றி வைத்துக்கொண்டு நீ உனது வழியில் சென்று கொண்டே இரு. அந்த வழியில் முட்களாகவோ குண்டும் குழியுமாகவோ இருந்தாலும் கூட நடந்துதான் பாரேன், பயணித்துதான் பாரேன். அவற்றை எல்லாவற்றையும் இந்த சாயப்பா மலர்பாதையாக நான் மாற்றுவதை நீ அந்த தருணத்தில் உணர்வாய். ஆம் செல்லமே, நீ கஷ்டத்தை கடந்து கடந்து அதிலிருந்து செல்ல செல்ல இன்பம், மகிழ்ச்சி, நல்லதொரு தீர்வு, பல நல்லதொரு செல்வங்கள், வெற்றி, ஆயுள், நன்மைகள் எல்லாம் ஒவ்வொன்றாக கிடைக்கப் பெறுவாய். நிச்சயமாக இந்த செய்தி கேட்டு மனம் உருகி நிச்சயம் என்னை நினைப்பாய், சாயி சாயி என்று. உன் சாயப்பா யார் என்பதை அந்த தருணத்தில் நீ உணர்வாய். ஆகவே இந்த நான் சொல்வதை கேட்டு இந்த நல்ல நாளில், இந்த நல்லதொரு காலை பொழுதில் நம்பிக்கையோடு பொறுமையோடு நான் சொன்னதை அவசரமான செய்தி என்று சொன்னேன் அல்லவா? அதை கேட்டு விட்டாய் அல்லவா? நான் சொன்ன உத்தரவுகளை மீறாதே. ஆம் செல்லமே, உனக்கான பதிவுதான் இது. உன் சாயப்பா சொல்வதை அவசரப்படாமல் கேட்டு பொறுமையாக நடந்து கொண்டால் வாழ்வில் உனக்கான வெற்றி நிச்சயம், நிச்சயம், நிச்சயம். ஆகவே இந்த சாயப்பா சொல்வதெல்லாம் நன்மைக்காகத்தான். உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.